பீகார் சட்டப்பேரவை முதற்கட்ட தேர்தலில் அதிகபட்ச வாக்குகள் பதிவாகியுள்ளது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் 243 தொகுதிகளில் 121 தொகுதிகளுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை நடந்த வாக்குப்பதிவில் 64.66% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது பீகார் தேர்தல் வரலாற்றிலேயே அதிகபட்சமாக கூறப்படுகிறது. இந்த சாதனைக்கு காரணமான வாக்காளர்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் வாழ்த்து தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் ஏற்பாடுகளை நேரில் பார்வையிட வந்த வெளிநாட்டு பார்வையாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாய்லாந்து, இந்தோனேஷியா உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த 16 பேர் பீகார் சட்டப்பேரவை தேர்தலை பார்வையிட பாட்னா வந்தனர். அப்போது அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் சார்பில் ஆடல் பாடலுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து செல்ஃபி பாயிண்டில் நின்று வெளிநாட்டு குழுவினர் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.